மூத்தோன் வருக என்னாது அவருள் அறிவுடையான் ஆறு அரசு செல்லும் அப்படின்னு. ஒரு சபை, மாபெரும் சபை, இந்த மாதிரி ஒரு பெரிய சபை, அதுல அமைச்சர் இருக்காங்க, மன்னர் இருக்காரு. அப்ப ஒரு முடிவு எடுக்கணும். என்ன முடிவு? அடுத்து என்ன எப்படி போக போறோம், நம்ம அரசை எப்படி நடத்த போறோம், நம்ம ஊருக்கு அடுத்து என்ன செய்ய போறோம், ஒரு முடிவு எடுக்கணும். அப்படி முடிவு எடுக்கும் போது மாபெரும் சபை இருந்தா கூட அதுல யார்ப்பா சீனியரு எவா அப்படின்னு கூட மாட்டாங்க. மூத்தோன் வருக என்னாது அவருள் அறிவுடையான் ஆறு அரசு செல்லும் அப்படின்னா மூத்தவன் யாருங்க இங்க பேச்சே கிடையாது. யாருக்கு அறிவு இருக்கோ அவன் தான் மேட்ரு. அப்போ ஒரு அரசும் ஒரு அரசனும் யார் பின்னால போவாங்க அப்படின்னா யாருக்கு அறிவு இருக்கோ அவங்க பின்னாலதான் போவாங்க. இன்னைக்கு IAS, IPS, IFS, IRS officers எல்லாம் இருக்காங்களே, இவங்க எல்லாம் யாரு? படித்தவர்கள். இன்னைக்கு ஒரு அரசு ஒரு எக்ஸிகியூஷன் ஒரு முடிவு எடுக்கணும்னா யார்கிட்ட கேக்குறாங்க? IAS, IPS, IFS, IRS officer தான் கேக்குறாங்க. ஒரு முடிவு எடுத்தாச்சு, அந்த முடிவை எக்ஸிக்யூட் பண்ணணும், அமல்படுத்தணும். அப்ப எக்ஸிகியூட்டிவ் பாடி தேவை. எக்ஸிகியூட்டிவ் பாடி யாரு? IAS, IPS, IFS, IRS தான். இன்னைக்கு யார் இருக்கா? படித்தவர்கள் தான் இருக்காங்க. அன்னைக்கு அரசங்காலம் தொட்டு இன்னைக்கு அரசு வரைக்கும் படித்தவர்களுக்கு தான் மரியாதை. அதனாலதான் படிப்பு அவசியம்னு சொல்றாங்க.